ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தி ஆறு நாலு. நான் அதன் மண்ணும் அதில் இராதபடிக்கு விலக்கி போட்டு அதை வெறும் பாறையாக்கி விடுவேன் என்பதே. மேற்கண்ட வசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், பூமியின் பெரும்பான்மையான நிலப்பரப்பின் அமைப்பானது மேல் பகுதியில் மண்ணாலும் அதற்கு கீழ்ப்பகுதி பாறையாலும் அமைந்திருக்கும். மேல் பகுதி மண்ணாக இல்லை என்றால் மரம், செடி, கொடிகள் மற்றும் பயிர் வகைகள் என்று எதுவுமே பூமியின் மேற்பரப்பில் இல்லாமல் போய்விடும். இதையே கர்த்தர் அங்கே கூறுகிறார். இப்போது இதன் ஆவிக்குரிய சத்தியம் என்னவென்று பார்க்கலாம். மண் என்பதும் பாறை என்பதும் மனிதர்களுடைய இருதயங்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. எல்லா மண்ணும் தான் பெற்றுக்கொண்ட விதைக்கான முழுமையான பலனை கொடுக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதே பதிலாக இருக்கும். நல்ல நிலமே முழுமையான வளர்ச்சியை, முழுமையான பலனை கொடுக்க முடியும். தேவனுடைய பார்வையில் எது நல்ல நிலமாக இருக்க முடியும் என்றால், தன்னை உழுது பண்படுத்த இடமளித்து தன் பொறுமையை காத்துக்கொண்டு இனி தன்னில் உண்டாகப் போகும் பலன் மேல் நோக்கமாயிருக்கிற நிலம் எதுவோ அதுவே தேவனுடைய பார்வையில் நல்ல நிலமாக இருக்க முடியும். தான் பெற்றுக்கொண்ட வசனமாகிய விதையின் பலனை முழுமையாக கொடுக்கிற நிலமாக அது இருக்கும். தன்னுடைய விவசாயி தன்னை கிழித்து உழுதபோது அதன் வலிகளை வேதனைகளை தாங்கிக் கொண்டு பண்படுத்த இடம் கொடுத்தது. ஆனால் கற்பாறை நிலமோ மிகவும் கடினமான இருதயத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. வசனமாகிய விதை இதில் வேர்கொள்ள முடியாது. எல்லா சூழ்நிலையிலும் கடினமாகவும் இறுக்கமாகவுமே தன்னை வைத்துக் கொள்ளும். தன்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று தெரிந்தும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாது. ஆனால் நாமோ நம்முடைய பரம விவசாயி நம்மை பண்படுத்த முழுமையாக ஒப்புக் கொடுத்து மிகுந்த பலனை சுதந்தரிப்போம். ஆமேன். அல்லேலூயா.